குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 4 ஸ்பூனு பாசிப்பருப்பு, 4 ஸ்பூனு எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச அரிய வகை கீரைங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டுங்க. மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகா ஒன்று, சின்ன 10 15 வெங்காயம் போட்டுக்கலாங்க. பழுத்த தக்காளி 2 போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு, தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றி குக்கரில் வேக வச்சுட்டு வந்துடலாம். போட்டுக்கிறோம். இப்போ இந்த மத்தால நம்ம நல்லா கடைஞ்சிக்கலாம். 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூனு, சீரகம் முக்கால் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்சு, சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கி போடுறோங்க. இப்போ மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் தனியாத்தூளுங்க, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கிண்டிக்கலாம். ஸ்பூன் ஊற்றுறோம், கிண்டிக்கலாம். விட பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சி தருங்க. கல்யாணி முருங்கைக்கீரை யூரினை வந்து எரிச்சல் வந்து சரி செய்யும். நீர்க்கட்டிக்கு ரொம்ப சிறந்ததுங்க. சக்கரவர்த்தி கீரை வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. எலும்புங்களை வலுவுறுத்தும். கீரைட்டு கீரை கல்லீரை வந்து சுத்தப்படுத்துங்க. கீரை குழம்பு ரெடிங்க.